ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் ஷீலாஸ் டைரி. நான் உங்கள் ஷீலா. ஆடி 18 அன்னைக்கு வீட்டில் எல்லா பூஜையும் பண்ணி முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு மத்தியானத்துக்கு மேலே வந்து நாங்கள் மருந்தீஸ்வரர் டெம்பிள் கிளம்புனோம். சில பூஜை ஐட்டம்ஸ்லாம் தேவைப்படுது. ஆடி மாதம் வர பூஜைக்காக சரி கொஞ்சம் ஷாப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அந்த ஷாப் வந்துட்டு மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. சரி ரெண்டுத்துக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்புனோம். இது வந்து பசங்க ஆட்டோவில் போகும்போது சும்மா ஹாய் சொல்லிகிட்டு இருந்தாங்க. பாப்பாவுக்கு வந்து கொஞ்ச நேரத்துலையே தூக்கம் வந்துருச்சு. நல்லா காற்றடிச்சதா எனக்கு நல்லா தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டா. நான் கேமரா எடுத்தோடனேயே பார்த்துட்டு ஒரே சிரிப்பு அவளுக்கு. பர்வேஷ்க்கு வெளியில் போகிறதுனாலே இஷ்டம், ஜாலியாக கிளம்பிடுவாங்க. வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி கூட்டிகிட்டு போனால் தான் அவங்களுக்கும் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ கோவிலை ரீச் ஆயாச்சு. இது கோவிலோட தெப்பக்குளம். இது கிழக்கு வாசல் கோபுரம். இந்த கோபுரத்துக்கு பக்கத்தில் தான் பார்க்கிங் இருக்கும். இதை சுற்றி நிறைய வந்து ஷாப்பிங் ஏரியாஸ் இருக்குது. பூஜா ஐட்டம் ஷாப்பிங், அந்த மாதிரி மண்பாண்டம் நிறைய விஷயங்கள் அங்கே இருக்குது. நம்ம வேணுங்கிறத பார்த்து ஷாப் பண்ணிக்கலாம். ஆடிப்பூரம் அப்படிங்கிறதுனால நிறைய வளையல் வச்சுருந்தாங்க. நானும் வந்துட்டு அம்மனுக்கு வளையல் வாங்கி செலுத்தினேன். சுவாமிக்கு வந்துட்டு வில்வ மாலையும், அம்பாளுக்கு வந்து அரளிப்பூவும், விநாயகருக்கு வந்து அருகம்பில்லும் வாங்கிட்டு வந்தோம். பாப்பாவுக்கு வந்து இது வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்தாங்க. அதான் அவளுக்கு ஒரே சிரிப்பு தாங்க முடியல. இது உள்ளார என்ட்ரன்ஸ் ஆனதுமே மேலே வந்து ஒரு 3D பெயிண்டிங்கில் சிவலிங்கம் இருப்பாங்க. அது எந்த சைடு நின்று பார்த்தாலுமே வந்து நம்மளை பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உள்ளார போகணுன்னாக்க விநாயகர் சன்னதியும் முருகர் சன்னதியும் இருக்கும். அதுக்கு ரைட் சைடில் அம்பாள் சன்னதி இருக்கும். இங்கே அம்பாளோட பேர் வந்துட்டு திரிபுர சுந்தரி. நம்ம எப்பயுமே வந்து கோவிலுக்கு அம்பாள் சிவன் கோயிலுக்கானாலும் சரி பெருமாள் கோயிலுக்கானாலும் சரி போகும்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு நம்மளோட கோரிக்கைகளாக சொல்லிவிட்டு போனோம் அப்படின்னாக்க உள்ளார நம்ம சுவாமி சன்னதிக்கு போகிறதுக்குள்ளார அம்பாள் வந்துட்டு நமக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்படி எடுத்துக்கலாம் மேபி. அந்த மாதிரி தான் வந்து பெருமாள் கோயிலுக்கு போகும்போதும் தாயார் சன்னதிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பெருமாள் சன்னதிக்கு உள்ளார போய் தரிசனம் பண்ணணும். இது உள்ளார மண்டபம், சுவாமி சன்னதிக்கு போகிற வழி இது. நான் வந்து மருந்தீஸ்வரரோட எனக்கு தெரிஞ்ச சில வரலாறை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மருந்தீஸ்வரர் வந்துட்டு திருவான்மியூரில் இருக்குது. இந்த கோவில் வந்து 274 பாடல் ஸ்தலங்களில் ஒன்று. இது கிழக்கு கோபுரம் பார்த்து இருந்தாலும் கொடிமரம், பலிபீடம் எல்லாமே வந்து மேற்கு கோபுரம் சைடு தான் இருக்கும். அதுக்கு காரணம் வந்துட்டு தம் பக்தர் ஒருத்தர் வந்து பார்க்க வரும்போது வெள்ளம் சூழ்ந்துட்டதுனால அவர் முதுகு பகுதியை மட்டும்தான் காண முடிஞ்சதாம் அவரால். அதனால தம் பக்தனுக்காக மேற்கு கோபுரத்தில் எழுந்தருளி சாமி காட்சி கொடுத்துருப்பாங்க. அப்படி ஒரு வரலாறு இதில் இருக்குது. அகஸ்தியருக்கு மருந்து உபதேசம் செய்த ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. வன்னி மரத்துக்கு அடியில் உட்காந்து சிவபெருமான் வந்து அகஸ்தியருக்கு சித்த மருத்துவத்தை எடுத்து உரைச்ச ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து சந்திரன் சூரியன் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வணங்கினதுனால மற்ற நவகிரகங்கள் எல்லாம் விலகி நின்னதாக கூறப்படுது. அதனால இங்கே வந்து நவகிரகங்கள் சன்னதி கிடையாது. மற்றபடி முருகர், விநாயகர், தட்சிணாமூர்த்தி அந்த சன்னதியெல்லாம் இங்கே உண்டு.
இந்த கோவிலில் கொடுக்குற விபூதியை வந்து நம்ம திருநீரை வந்து நெற்றியில் வச்சுட்டு நம்ம உடம்புலையும் தேய்ச்சி அதை உட்கொண்டோம் அப்படின்னாக்க நம்ம உடம்புல இருக்கிற பிணியும் நம்ம மனசில் இருக்கிற தேவையில்லாத அழுக்கும் விலகுங்கிறது இங்கே வரவங்களோட நம்பிக்கை. எனக்குமே நானுமே அதை பர்சனலாக ஃபீல் பண்ணியிருக்கேன். இந்த விபூதியை சாப்பிட்டா சரியாயிடுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. நம்ம ஒரு நல்ல மருத்துவரை அணுகிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து மருந்தீஸ்வரர் வந்து நமக்கு அருள் புரிவார். அங்கே சுவாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற அந்த பூஜா ஐட்டம் கடைக்கு தான் நாங்கள் போனோம். இது வந்து கோவிலை விட்டு வெளியில் வந்தீங்க அப்படின்னாலே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கொஞ்சம் தூரம் நடந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கட்டுக்குள்ளார ரைட் சைடில் இந்த ஷாப் இருக்கும். சின்ன சின்ன விக்கிரகங்கள்லேருந்து பெரிய விக்கிரகங்கள் வரைக்கும் நிறைய இருக்குது. கருங்காலி மாலை, காப்பு, இந்த ஊஞ்சலில் இருக்கிற விநாயகர் மாதிரி டெக்கார் பீஸு, அதுக்கப்புறம் சாய்பாபாவோட சிலை, அதுக்கப்புறம் காஞ்சி பெரியவாவோட சிலை, இது எல்லாமே இங்கே நல்லா இருக்குது. நல்ல தத்ரூபமாக இருக்குது. நம்ம பார்க்கும்போதே எல்லாமே வந்து பிராஸ்லேயும் இருக்குது, ஐம்பொன் சிலையிலையும் இருக்குது. கருப்பு கலரில் ஒரு இது இருந்தது, வேல்லாம் வச்சுருந்தாங்க. அதனோட பேர், மெட்டல் பேர் எனக்கு தெரியல, ஆனால் அதுவுமே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பூஜைக்கு யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்தது. அதாவது வஸ்திரம், சின்ன சின்ன மாலை, அப்புறம் வந்து கப் சாம்பிராணி, பஞ்சகவ்ய விளக்கு, அப்புறம் நம்ம அபிஷேகம் பண்ணுற பீடம், பிளேட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. முருகர் சிலையெல்லாம் வந்து 2.5 இன்ச்சுலேருந்தே பெருசு வரைக்கும் இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கற்பக விருட்ச மரம், அதுவும் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த கற்பக விருட்ச மரம், வராகி அம்மனோட சிலை, விளக்கு, ஓம் விளக்கு, அப்புறம் சங்கு சக்கர நாமம் வச்ச விளக்கு, தாயாரும் பெருமாளும் இருக்கிற மாதிரியான விளக்கு, அப்புறம் அன்னபூரணியோட ஸ்டாச்சு, நம்ம கை விரல் சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நிறைய சிலைகள் ரொம்ப அழகாக இருந்தது. கோமாதா சிலைகள், அப்புறம் விநாயகரோடதுலேயே நர்த்தன விநாயகர் அந்த மாதிரி விநாயகர் டைப்லேயும் வச்சுருந்தாங்க. ஆஞ்சநேயரோட சிலை, பெல்லு, பெரிய பெரிய பெல்லு, சின்ன பெல்லுலேருந்து பெரிய பெல்லு வரைக்கும், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறதுலேருந்து கோவிலில் யூஸ் பண்ணுற வரைக்கும் பெரிய பெல்லு எல்லாமே இருந்தது. சிவலிங்கம் இருந்தது. முருகரோட சிலைலாம் அவ்வளோ அழகாக இருந்தது எனக்கு பார்க்க. இன்னொரு நாள் போயிட்டு நம்ம பொறுமையாக வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நம்மளால் முடிஞ்சது அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேவ் பண்ணி வாங்கலாம். இது வந்து அந்த சாம்பிராணி காட்டுறது, அதை மூடி வச்சுட்டு நம்ம போட்டுக்கலாம், அதுவும் நல்லா இருந்தது. அதே மாதிரி வாசலில் ஏற்றுற விளக்கு வந்து அணையாமல் இருக்கிறதுக்காக ஒரு டூம் மாதிரி ஒன்று இருந்தது, அதுவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய வெரைட்டி இருக்குது, நல்ல கலெக்ஷன்ஸ், நல்லா வந்து எல்லாமே வந்து ரொம்ப நீட் ஃபினிஷிங்காக இருந்தது, மேட் ஃபினிஷிங்காக இருந்தது. இங்கே பாருங்கள், அந்த எலஃபண்ட்டும் நல்லா இருந்துச்சு. சின்ன எலஃபண்ட்டும் இருக்குது, நம்ம வீட்டுக்குள்ளே சாமி ரூமில் வச்சு கும்பிட்ற மாதிரி சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருந்தது. விபூதி வைக்கிறது, மனை, அப்புறம் உருளி எல்லாமே இருந்ததுங்க. எக்கச்சக்கமாக இருந்தது. நம்ம வரலட்சுமி நோம்புக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கான சின்ன சின்ன திங்ஸு, அதுக்கப்புறம் வந்து சேலை கட்டியே ரெடிமேடாக வச்சுருப்பாங்க இல்லையா அம்மன், அந்த மாதிரி சைஸும் இருந்தது. இந்த மாதிரி ஃப்ளவர் விளக்கு. பர்வேஷ் வந்து அழகாக சுற்றி பார்த்துட்டு இருந்தான். அவனுக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க காட்டுறாங்க பாருங்கள், இதெல்லாம் அவங்களோட யுனிக் பீஸு. கிருஷ்ணர் ராதையோடது, அதுக்கப்புறம் முருகரோட சின்ன விக்கிரகம், இது அதுக்கு மீடியம் சைஸு. இந்த முருகரோட ஸ்டாச்சு எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது. இது இவங்க வந்து பெருமாளோட ஸ்டாச்சு, இது ஐடல். அது ஒரு வியூ காட்டுறேன் பாருங்கள், அப்படியே ஃபுல் வியூ அழகாக இருந்தது. அப்படியே அங்கே ஷாப்பிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போயிட்டு பக்கத்தில் A2Bயில் போய் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலான்ட்டு போனோம். இவன் ஏதோ என்னை டாண்டிங் பண்ணிகிட்டு இருந்தா. நான் வந்து மசாலா தோசை ஆர்டர் பண்ணியிருந்தேன். பர்வேஷ் வந்து ஆனியன் தோசை ஆர்டர் பண்ணியிருந்தான். இவ வந்துட்டு ஒரு பொடி தோசை ஆர்டர் பண்ணியிருந்தா. அவளுக்கு இன்னும் வரல. அதனால் அவள் அண்ணனுக்கு வந்ததை வச்சுட்டு தரமாட்டேன்னு ஒரே வம்பு பண்ணிகிட்டு இருந்தா. அவளுக்கு வந்ததுக்கப்புறம் இந்தா நீயே சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டா. அதுக்கப்புறம் வந்து ஒரு பேபிகார்ன் பெப்பர் ஃப்ரை மாதிரி ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுவும் நல்லா டேஸ்டியாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து சாப்பிட்டோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. முன்னெல்லாம் வீக்லி ஒன்ஸ் போவோம், அப்புறம் 2 வீக்ஸ் ஒன்ஸ் போவோம், அப்புறம் மந்த்லி ஒன்ஸ் போனோம். இப்படியே கம்மியாயிட்டே வருது. இது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஹோட்டலில் சாப்பிட்றத கம்மி பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் இதுவே கூடாதுன்னு நினப்பேன், பட் it's okay. இன்னும் கொஞ்சம் போனால் அதையும் நம்ம கம்மி பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அப்புறம் நான் வாங்கின திங்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். அதோட ப்ரைஸும் வந்து இதுலேயே சொல்லியிருக்கேன். நான் கொஞ்சம் கம்மியான திங்ஸ் தான் வாங்கினேன், நிறைய வாங்கலை. அதுவே எனக்கு வந்து பில்லு வந்து ஜாஸ்தியாக வந்த மாதிரி தான் இருந்தது.
அபிஷேக பீடத்தோட ப்ரைஸ் வந்து 1000 ருபீஸ். முக்காலியோடது வந்து 230 ருபீஸ். நாகரோடது வந்து 480 ருபீஸ். அப்புறம் கம்பி செட் இருக்கு இல்லையா, அது வந்து 400 ருபீஸு. பிளேட் வந்து 160 ருபீஸு. அப்புறம் விளக்கு வந்து பஞ்சகவ்ய விளக்கு வந்து 150 ருபீஸு. பவுல் வந்து 160 ருபீஸ். அவ்வளோ. இதுதான் அந்த கடையில் ஷாப் பண்ணது. நம்ம திரும்ப இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.